Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய ரெண்டாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் ஒரு சாதாரணமான நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வைகாசி மாதத்துடைய சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி தினம் ஒரு சாதாரண தினம் கிடையாது. நாளைய இந்த சங்கடகர சதுர்த்தி வெள்ளிக்கிழமை அதுவுமா வந்திருக்கு. இது ஒரு மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். இந்த மங்களகரமான நாளில் நாம் சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. அது என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் இவற்றையெல்லாம் செய்தீங்கன்னா மிகுந்தியான பலன்கள்லாம் உங்களுக்கு பெற முடியும். எவற்றை செய்தால் மிகுதியான பலன் பெற முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் முடியும் முடியும். ஃபஸ்ட்டு நாளைய இந்த வைகாசி சங்கடகர சதுர்த்தி தினம் என்ன செய்தால் நன்மைகள் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான விஷயத்தை வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நாளை நாள் செய்யக்கூடாத அந்த விஷயங்களை பார்க்கலாம். சூரியன் வந்து மேஷ ராசியிலிருந்து சுக்கிர பகவானுக்குரிய ரிஷப ராசிக்கு இடம்பெயரக்கூடிய மாதமே வைகாசி மாதம் என்று அழைக்கப்படுது. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ரிஷப ராசி என்பது சந்திர பகவானுடைய உச்ச ராசியாக இருக்கு. எனவே தான் வைகாசி மாதத்தில் பௌர்ணமி தினத்தில் சந்திரன் முழுமையான அளவில் காட்சி தருவார். இறை வழிபாடு இன்ன பிற தெய்வீக காரியங்களுக்கு ஏற்றமாக இந்த வைகாசி மாதமானது திகழ்கிறது. இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான தினம்தான் வைகாசியுடைய சங்கடகர சதுர்த்தி தினம். சங்கடகர சதுர்த்தி என்றாலே விநாயகர் வழிபாட்டுக்குரிய தினம் என்பதை நம்ம அனைவருமே தெரிஞ்சுக்கொள்ளணும். அந்த விநாயகரை வைகாசி மாத சங்கடகர சதுர்த்தியான நாளை நாள் நாம் இப்படி வழிபட்டால் எத்தகைய நன்மைகள் பெறலாம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ எத்தகைய நன்மைகள் பெறலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். வைகாசி மாதம் இறை வழிபாடு மற்றும் விரதங்கள் மேற்கொள்வதற்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி பௌர்ணமி தினத்திற்கு நான்காவது தினம் அல்லது திதியாக வரக்கூடிய நாள் வைகாசி தேய்பிறை சதுர்த்தி.
அதுக்கப்புறம் வைகாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை முடிந்தும் வரும். அமாவாசை முடிந்து வரக்கூடிய நாளும் ரொம்ப சிறப்பானது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்தில் பௌர்ணமி வந்து வரல. சித்திரை பௌர்ணமி முடிந்து வைகாசியுடைய இதில் வந்து இப்போ வந்து சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தி வந்து மாத சங்கடகர சதுர்த்தி தினம் என்று அழைக்கப்படுது. ஸோ நாளைய நாள் விநாயகர் வழிபாடு மற்றும் விரதத்துக்குரிய மிக சிறந்த தினம் என்று சொல்லலாம். நாளைய வைகாசி சங்கடகர சதுர்த்தி இந்த தினத்தில் விநாயகர் பெருமானை விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு அனைத்திலும் வெற்றிகளானது ஏற்படும் என்பது சொல்லப்படுது. ஏன்னா வைகாசி தேய்பிறை சதுர்த்தி வந்து அவ்வளோ ஒரு சிறப்பானது. நாளைய இந்த சிறப்பான நாளில் அதிகாலையில் நீராடி காலை முதல் மாலை வரை விநாயகர் பெருமான் நினைவோடு எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்கணும். உணவு சாப்பிட வேண்டிய நிலையில் இருக்கிறவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் வந்து இருக்கணும். மாலையில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது விநாயகர் கோவில் இல்லைன்னா சந்ததிக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்திற்கு பசும்பால் மற்றும் வாசமிக்க பூக்கள் அபிஷேக பொருட்கள் தந்து ஆராதனை செய்து பூஜையில் கலந்து கொள்ளும். விநாயகரையும் வழிபாடு செய்யணும். வழிபாடு முடிந்து ஆலயத்தை எட்டு முறை வலம் வந்து விநாயகரை வந்து வணங்கணும். அதுக்கப்புறம் கோயிலில் அனைத்து பூஜை வழிபாடுகளும் முடிந்ததும் வீட்டிற்கு வந்து நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உபவேசத்தை முடித்து கொள்ளணும். வைகாசி மாத தேய்பிறை சதுர்த்தி தினமான நாளை நாள் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நீண்ட காலமாக திருமணம் தாமதமாகவர்களுக்கு திருமணம் நடக்கும். புதிய வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்குவதில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் மற்றும் மன ஆரோக்கியமானது மேம்படும். புதிய முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை பெறும். குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய நோய் பாதிப்புகள் நீங்கி அவர்கள் கல்வியில் சிறக்க செய்வாங்க. தொழில் வியாபாரங்களில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைத்து லாபங்கள் பெருகும். இது போன்று பல நன்மைகள் உங்களோட ராசிக்கு சாரி உங்களோட வாழ்க்கையில் இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்தால் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன சொல்ல போகிறோன்னா, நாளை நாள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சமையல் அறையில் இப்படி சமையல் செய்தீங்கன்னா இனிமே இந்த தவறை செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்று சில விஷயங்களை நம்ம வீட்டில் செய்யக்கூடாது என்று நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. உதாரணமாக பூஜை பாத்திரங்களை வெள்ளி செவ்வாயில் துலக்கக்கூடாது, வீட்டுடைய அலமாரிகளை சுத்தம் செய்யக்கூடாது, ஒட்டடை அடிக்கக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகை வெட்டக்கூடாது. இப்படி பல கட்டுப்பாடுகள் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு.
இந்த வரிசையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டு சமையல் அறையில் இதையும் சமைக்கக்கூடாது என்று சொல்லப்படுது. அதுவும் நாளை நாள் சதுர்த்தியானது வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக நாளை சதுர்த்தியில் இதை நாம் ஃபாலோ பண்ணணும். ஒரு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நீங்கள் தெரியாதவர்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து நாளைய வெள்ளிக்கிழமை சமையல் அறையில் சமைக்கக்கூடாத அந்த பொருள் என்ன என்பதையும் சமைக்க வேண்டிய அந்த பொருள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு இதற்கேற்ப நாளை நாள் பிளான் பண்ணி சமைங்க. நாளைய வெள்ளிக்கிழமை மங்களகரமான தினம், அதுவும் சதுர்த்தி வரக்கூடிய தினம். இது மகாலட்சுமிக்கும் விநாயகருக்கும் உரிய தினம் என்று சொல்லலாம். மகாலட்சுமிக்கு உரியதான துவரம் பருப்பை நாளை நாள் கட்டாயமாக சமைக்க வேண்டும். அப்படி துவரம் பருப்பு இல்லை என்றால் கடலை பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம். அப்படி கடலை பருப்பும் இல்லை என்றால் பாசிப்பருப்பு சேர்த்து சாம்பார் வைக்கலாம். இந்த மூணு பருப்பு தவிர வேறு எந்த பருப்பையும் பயன்படுத்தக்கூடாது. ஒன்று துவரம் பருப்பு, இல்லைனா கடலை பருப்பு, இல்லைனா வந்து பாசிப்பருப்பு. இது மூணும் தான் பயன்படுத்தணும், வேறு பருப்பை பயன்படுத்தக்கூடாது. பருப்பு வகை என்பது மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்தது. அதிகமாக உப்பு, புளி, காரம் சேர்த்த வத்த குழம்பு, காரக்குழம்பு இவைகளை நாளை வெள்ளிக்கிழமை நாம் வந்து வைப்பதை தவிர்த்து கொள்ளணும். இது மிக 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 நல்லது. இதோடு சேர்த்து சிறிதளவு பருப்பு சாதம் வந்து நாளை நாள் நீங்கள் எடுத்துக்கிறீங்கள, அப்போ நெய் சேர்த்து எடுத்துக்கோங்க. அந்த உணவை நாளை நாள் எடுத்துக்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சீர்படும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக மகாலட்சுமிக்கு உகந்த நெய்யையும் பருப்பையும் நம்மளுடைய வீட்டில் சமைத்தா லக்ஷ்மி கடாட்சமும் ஏற்படும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் சாம்பார் வைக்கிறீங்களோ இல்லையோ, முடிந்தவரை துவரம் பருப்பை வேக வைத்து அந்த பருப்பிலையாவது நெய் ஊற்றி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை மட்டுமாவது நாளை நாள் வைத்து கொள்ளுங்க. புதிய வீடு குடி போகும்போது கூட இந்த துவரம் பருப்பிற்கு முன்னுரிமை கொடுப்பார்கள் என்பது குறிப்பிடப்படுது. நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து சொன்ன விஷயங்களில் இதுவும் ஒன்று. இது இன்றோ நேற்றோ வந்த பழக்கம் அல்ல, நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக கடைபிடித்து வந்த பழக்கம்தான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா பாட்டிமார்களை கேட்டு பாருங்க, அவர்களுக்கு இதை பற்றி நிறைய தெரிந்திருக்கும். சிலருக்கு இதில் நம்பிக்கை இல்லாமல் போனதால் எந்த நாளில் என்ன சமைத்தால் என்ன என்று சொல்லி தங்களுடைய பழக்கங்களை தங்களுக்கு தகுந்தவாறு மாற்றி வைத்து கொண்டனர். அந்த மாதிரிலாம் தவற பண்ணாதீங்க. உங்களுடைய வீட்டில் வெள்ளிக்கிழமையிலையும் செவ்வாய்க்கிழமையிலையும் பருப்பு சேர்த்து சாப்பிட்ட சமைத்து வரக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்து பாருங்கள். சில நாட்கள்லே இதனால் ஏற்படக்கூடிய மாற்றத்தை உங்களால் நிச்சயம் உணர முடியும். மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதத்தை பெற பெரிய பெரிய பூஜைகள் தான் செய்ய வேண்டுங்கிறது அவசியம் இல்லை.
தங்கத்தால் தான் மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. அப்படி என்றால் தான் லக்ஷ்மியின் கடைக்கண் பார்வை நம் மேலே விழும் என்பதெல்லாம் இல்லை. இப்படிப்பட்ட சின்ன சின்ன தவறுகளை மாற்றிக்கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மகாலட்சுமியை அழைத்தாலே போதும், நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்கி விடுவார். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நாளைய இந்த வெள்ளிக்கிழமை சதுர்த்தி நாளில் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.